நான் இங்கே நிற்கிற இடத்துலேருந்து ஆர்ச் இருக்குல்ல, அந்த வழியாக தான் வந்தேன். K.R.PURAM ஆர்டிஓ ஆஃபீஸு. இதோ நேராக ஒரு ரோடு போகுது இல்லை, அந்த ரோடு வழியாக நேராக போனீங்கன்னா K.R.PURAM market வரும். இந்த லெஃப்ட்டு வந்து Hoodi Whitefield போகிற ரோடு. இந்த வழியாக தான் போக போகிறேன். எங்கே போகிறேன்னா வாங்க உங்களையும் அழைச்சிட்டு போகிறேன். இந்த ரைட் சைட்லேருந்து தான் வந்தேன். இந்த நேராக ஒரு ரோடு இருக்குல்ல, அது ஐயப்ப நகர் போகிற ரோடு. இந்த லெஃப்ட் வழியாக தான் நான் வந்து ஹூடிக்கு போகிறேன். அங்கே ஒரு அடையார் ஆனந்த பவன் இருக்குது. இது வந்து ராயல் ஓக்கு பர்னிச்சர் மார்ட்டு புகழ்பெற்றது. இந்த ரைட் சைட்லேருந்து தான் வந்தேன்னா இதுதான் ஹூடி. என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உதவி செய்கிறது இந்த ஆட்டோக்காரங்க தான். அவங்கள மீட் பண்ணேன். இந்த ஹூடியை பற்றி விவரங்களை கேட்டேன். அருமையாக சொன்னாங்க. அவங்களுடைய நேர்காணல் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க.
சார் பாக்யராஜுங்க.
எத்தனை வருஷம் அந்த இடத்துல இருக்கீங்க?
ஒரு பதிமூணு பதினாலு வருஷமா இங்க இருக்கிறேங்க.
அதாவது இந்த ஹூடியை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ, ஊடிய பத்தி தெரியுங்க. எல்லா வசதியும் இருக்குதுங்கண்ணா.
என்ன வசதினா வீட்டுலாம் ஈஸியா கிடைக்குமா வீடு?
ஆ, வீடெல்லாம் ஈஸியா கிடைக்குது. ஏன்னா இது வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் ஏரியா. இது ஐடின்றதுனால எல்லாருமே செக்யூரிட்டி, மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேரு எல்லாமே இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அதனால ஒன்றும் தொந்தரவு கிடையாது. யாருக்கு யாரும் எந்த டார்ச்சரும் கிடையாது. மினிமம் மினிமம் மினிமமா தான் இருக்குது வாடகைங்கெல்லாம். ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஜாஸ்தி இல்லை. ஆ ஆ மீடியமா தான்.
அப்புறம்
இங்க மேக்ஸிமம் வந்து லீஸுக்கு யாரும் கொடுக்கறது இல்லை சார்.
அப்படியா?
ஆமா, லீஸுக்கு வந்து யாரும் மேக்ஸிமம் கொடுக்கறது இல்லை. அது அப்பார்ட்மெண்ட்ல கொடுக்குறாங்களா என்னவோ தெரியல. பிளஸ் இங்க வந்து வீடுங்க வந்து யாரும் கொடுக்கறது இல்ல
வாடகை வந்து டபுள் பெட்ரூம் எவ்வளவு?
சார். இங்க வந்து வாடகை பெட்ரூம்னாக்கல ஒரு பத்தாயிரம் இல்லைன்னா பதினொன்னாயிரம். அதுல வந்து இன்டீரியர் ஒர்க் எல்லாம் இருந்தா ஒரு பன்னெண்டாயிரம்.
சிங்கிள் பெட்ரூம்ல
சிங்கிள் பெட்ரூம்னா ஒரு எட்டாயிரம் ஏழாயிரத்துக்குள்ளார.
நல்ல ஸ்கூல் இருக்காங்க இங்க.
ஆ, இருக்குதுங்க.
நிறைய.
கோபாலன் நிறைய இருக்கு ஸ்கூலு. கோபாலன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு, சைத்தன்யா ஸ்கூல் இருக்கு, தி அகாடமி.
ஆ. ஆ.
என்ன சார்?
கவர்மெண்ட்
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு சார்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல சாப்பாடு எல்லாம் போடுறாங்க.
சாப்பாடெல்லாம் போறாங்க சார். ஃபர்ஸ்ட் வந்து பிரைவேட் ஸ்கூல் மாதிரி இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலும் இப்போ நல்லா இது கொண்டாந்துட்டாங்க. அதனால வந்து கவர்மெண்ட் இப்போ ஆர்டிஐன்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் ஃப்ரீ சீட் இருந்தது. அதாவது வந்து ஏழை பசங்களும் வந்து அந்த பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல நல்ல ஃபெசிலிட்டி எல்லாருமே வந்து கொண்டாந்து இங்க சேர்த்துங்க அப்படின்ற மாதிரி நல்ல ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கு சார்.
தண்ணி வசதி எப்படி சார் இங்க?
தண்ணி வசதி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். தண்ணி வசதி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
ஆ, பரவாயில்ல சார். ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு மினிமம்னா நாங்கள் வந்து மீட்டர் வாடகை தான் போட்டு போடுறோங்க. ப்ளஸ்னா ஒரு ஏழ்நூறுவா எட்நூறுரூவா கிடைக்குங்க சார்.
ஒரு நாள்
ஆமா, ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா ஆயிரம் ரூபா இல்லை சார். நம்ம தருமபுரி ஆளுங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறோம். மீதி இருக்கிறவங்களாம் இங்க சொந்த இங்க இருக்க லோக்கல்ல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாம் ஆ என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேலை வாய்ப்பு எல்லாம் பரவாயில்ல இங்க.
அதனால தான் நாங்கள் பதி ஆ இருக்குங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நிறைய இருக்கா?
அதனால தான் நாங்கள் ஒரு பதிமூணு வருஷமா இங்க இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
சரி. உங்களுக்கு சொந்த வீடா?
இல்லை, சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தான்.
எவ்வளவு கொடுக்குறீங்க?
எங்களுது வந்து இப்போ ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு உங்களுக்கு சொந்த வீடு.
நம்மளது சொந்த வீடு.
ஆ மெட்ரோ ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயின்னா இந்த ஏரியாவும் இல்லை, இங்க ஊடிக்கு போனா இருக்கு.
ஒன் கிலோமீட்டரு இங்கே ஒன் கிலோமீட்டர்.
ஒன் கிலோமீட்டர் போகணும். இல்லைன்னா இந்த பக்கம் ஒன் கிலோமீட்டர், அந்த பக்கம் ஒன் கிலோமீட்டர். இது வந்து சென்டர் இருக்கிறது.
பஸ் வசதி
ஆ பஸ் வசதி
பஸ் எல்லாம் டுவெண்ட்டி தான் ஒரு பதினாறு ஆ பதினாறுலேருந்து பதினெட்டு பதினெட்டு ஹவர் ஜெர்னி இருக்கும்.
பதினெட்டு ஹவர், ஒரு பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மூணு மணி வரை வண்டி கிடைக்காது. நைட்டு பன்னெண்டு மணி மேல ஒரு மூணு மணி அது வரையும் வண்டி கிடை- மித்த டைம் எல்லாத்துக்குமே வண்டி கிடைக்குது.
ஃபோர் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ நம்ம சில்க் போர்ட்ல இறங்குனாங்கன்னா நைட்டு ஒரு மணியா இருக்கட்டும், ரெண்டு மணியா இருக்கட்டும், அந்த டைம்ல பார்த்தோன்னா இங்க வந்து ஆறாம இறங்கிக்கலாம். ஒன்றும் இல்லைங்கய்யா. இதுல வந்து எங்க நாங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய இதுனாக்கல Hoodi விஜயகுமார்.
சரி. நீங்க வந்து இங்க கிரைம் கிரைம் ஒண்ணு அடிதடி
அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. அந்த அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. ஏன்னா நாங்க வெளியில இருந்து வந்தவங்க, நான் பொய் சொல்ல முடியாது. அப்படி இல்லைன்னா நாங்க வேறையா வெக்கேட் பண்ணி போய் தானே ஆகணும். நாங்க பொழைக்கிறதுக்கு வந்தவங்க. ஏன்னா இங்க நல்லா இருக்கிறதுனால தான் அண்ணன் தம்பிங்க பாரி ஊர்ல சொந்த வீடுக்காரர் தான். நாங்களாம் ஒரு அண்ணன் தம்பிங்களா இருக்கிறதுனால தான் அந்த இடத்துல வந்து பொழைக்க முடியுது. வேற ஒண்ணும் கிடையாதுங்களா. பர்னிச்சர் எல்லாம் வந்து அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ.
நாங்க ஒன்லி ஒரு பேகு, நாங்க போட்டுக்கிற துணி எடுத்துன்னு வந்தா மட்டும் போதும்.
ம்.
அந்த மாதிரி இருக்குது. அப்ப அந்த நம்ம ரெண்ட் கொடுத்து தானே ஆகணும்.
ஆமாம்.
அப்ப இப்போ ஒரு சீட்டு வீடு இருக்கு, இல்ல ஒரு நார்மல் வீடு இருக்கு.
ம். ம்.
அதுக்கு வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் அந்த மாதிரி நார்மலா இருக்குது எங்களுக்கு. ஏன்னா ஐடிபிடி கம்பெனி இங்க இருக்கிறது எல்லாமே எல்லாமே சாஃப்ட்வேர் கம்பெனிங்க தான். இங்க வந்து கு- இந்த இதுங்கெல்லாம் இல்லை. அதெல்லாம் மாலூர் பக்கம் போயிடுச்சு, எல்லாம் அவுட் சைடு போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ரூம்ல வந்து பாரு ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, செக்யூரிட்டி இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஃபேமிலி இருக்கிறது, நாங்கள் நாலு பேர் இருக்கிறது. அப்படின்னும் போது எங்களுக்கு அது வாடகை நாங்கள் அதை பார்த்து தான் போக பண்ண முடியும். அவங்க சில பேர் சொல்றாங்க அது வந்து ஜாஸ்தி இருக்குதுன்னு சொல்லி. இன்ன வரையும் நாங்கள் அந்த மாதிரி இருந்திருந்தா இந்த அப்படின்னா காலியாக தானே இருக்கணும். இப்ப நான் பன்னெண்டாயிரம் கேட்குறாங்கன்னா நாங்கள் என்னத்துக்கு இந்த ஏரியாவில் இருக்கணும்? இருக்க முடியாது இல்லைங்களா?
ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே சொல்லி ஆகணும். பெங்களூரை பொறுத்த வரைக்கும், பெங்களூர் சுற்றி உள்ள புறநகரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்கே வசிக்கிறதுனால இந்த சாலை மறியல், ரவுடிசம் இங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. பெங்களூர் சிட்டியை விட புறநகர் பகுதியான Hoodi, Whitefield இங்கெல்லாம் மெடிக்கல் வசதிகள் அருமையாக இருக்குது. இங்கே நிறைய மக்கள் வராங்க. ஹூடியை தாண்டி கொஞ்சம் வந்துட்டேன். எங்கே பார்த்தாலும் அப்பார்ட்மெண்ட்ஸு தான் அருமையாக இருக்குது. ஏதோ இந்தியாவில் இல்லாத மாதிரியும் நம்ம வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி அந்த உணர்வு எனக்கு ஏற்படுது. இப்போ நான் இந்த லெஃப்ட் வழியாக தான் போகணும். எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸு பாருங்கள், வானுயர அமைஞ்சிருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸு. இங்கே ஒரு அமேசிங்கான அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அதை பார்க்கணும். ஆனால் அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. உள்ளே நுழைஞ்சி போகிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதுதான் இந்த அப்பார்ட்மெண்ட்டு. ஒரு என்ட்ரி பண்ணி போயிட்டேன். கிளப் நம்பரை பார்க்க போகிறேன்னு சொன்னதுனால உள்ளே விட்டாங்க. என்னுடைய டூ வீலர் அதை எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளே போனால் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் போன பிறகு மிகப்பெரிய கிரவுண்டு.
அந்த கிரவுண்டு கிரிக்கெட் கிரவுண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியில் எப்படி இருக்கோ அங்கே கூட இருக்கா இல்லைன்னு தெரியல, அந்த அளவுக்கு அவ்வளவு மேம்பட்ட வசதிகள். Swimming pool, tennis court, walking place, ஒரு பெரிய உலகமே இருக்குது. நல்ல வேளை நான் எந்த வீடியோவும் எடுக்கலை, எடுத்திருந்தா பெரிய அஃபென்ஸு. காரணம் வீடியோ எடுக்கக்கூடாது. நான் உள்ளே போய் பர்மிஷன் கேட்டேன். அங்கே தமிழ் தெரிஞ்சவர் இருந்தார். அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவர் கமிட்டி மெம்பரு. இல்லை சார் எடுக்கக்கூடாது, யூடியூபர் not allowed, நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்கன்னு அவரை கேட்டார். நான் வந்து என்ட்ரி பண்ணி தான் சார் உள்ளே வந்தேன் அப்படிங்கிறதையும் சொன்னேன். அந்த அப்பார்ட்மெண்ட் பேர் சாந்தி நிகேதன் அப்பார்ட்மெண்ட்டு. அதை ஒட்டி உள்ள இது வந்து மாலு, இதுவும் சாந்தி நிகேதன் மால், சாந்தி நிகேதன் அப்பார்ட்மெண்ட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து மூவாயிரம் ஃப்ளாட் இருக்குது. குறைஞ்ச அளவு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. ஒரு ஃப்ளாட்டோட விலை வந்து ரெண்டு கோடியிலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் இருக்கும். மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏழு ரூபா அப்படின்னு பார்த்தாக்கா குறைஞ்ச அளவு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வசூல் பண்ணுறாங்க. இதெல்லாம் வெளியிலேருந்து எடுத்த ஷாட்டு. பயங்கர செக்யூரிட்டி, ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸு, அருமையான இடம். கோடீஸ்வரம் மட்டும்தான் அங்கே வாழ்க்கை நடத்த முடியும். அந்த அளவுக்கு வசதிகள் பிரமாதமாக இருக்குது. Hoodi, Whitefield இதை சுற்றி பெரிய பெரிய ஸ்கூல்கள் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லாம் இருக்கிறதுனால இந்த இடம் வந்து பொல்யூஷன் ரொம்ப ரொம்ப கம்மி, குட் சேஃப்டி. எதுக்காகவும் சிட்டிக்கு போக வேண்டிய தேவையே இல்லை. எல்லா வசதிகளும் இந்த இடத்துல இருக்குது. நான் வெளியேந்து எடுத்த ஷாட்டுகள் அங்கேருந்து இது வரைக்கும் இந்த இடம் அப்படி இருக்குது. அவ்வளோ தூரம் பரவி இருக்குது. ஐடி கம்பெனியா அப்பார்ட்மெண்ட்டான்னு தெரியல. இந்த ரைட் சைடில் பாருங்கள், இது வந்து Whitefield போகிற மெட்ரோ ட்ரெயின். இது வழியாக தான் நான் போய் ஆகணும். இந்த போர்டை பார்த்துக்குங்க, பிரிமிகோ யூனியன் சிட்டின்னு போட்டிருக்கு. இது Whitefield, ஒரு பெரிய மாலு. இந்த மாலு பிவிஆர் தியேட்டர் இருக்குது. இங்கே ஒருத்தரை என் பையன் வந்து சினிமா பார்க்க அழைச்சிட்டு வந்திருக்கான். இது ஒரு மெட்ரோ ஸ்டேஷன். இது டாட்டா ஐடி குரூப்பை சேர்ந்தது. இதை கடந்து லெஃப்டில் நான் போகணும். நிறைய பஸ்ஸெல்லாம் போகுது Whitefield-க்கு. இது ஒரு மெட்ரோ ஸ்டேஷனு. இந்த போர்டை பாருங்கள். இது ஐடி கம்பெனியா அப்பார்ட்மெண்ட்டாக தெரியாது, எங்கே பார்த்தாலும் இது. அப்புறம் மேலே வந்து மெட்ரோ ரயில் ரூட்டு போகுது. அந்த ரைட் சைடெலாம் பார்த்தீங்கன்னா வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டுகள். இது இந்தியாவா அமெரிக்காவா அந்த அளவுக்கு கட்டிட அமைப்புகள் இருக்குது, பார்த்துக்குங்க. இதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அது கேபிட்டல் டவர்.
இது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு ப்ரெஸ்டீஜ். இதோ இந்த ரோடு வழியாக தான் போகிறேன். இங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட Whitefield வந்துட்டோம். எத்தனை ரூட்டு மெட்ரோ ரூட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அது எந்தெந்த வழியாக போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ரூட்டு வழியாக தான் இப்போ போயிட்டுருக்கு. இதுதான் Whitefield metro station. இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பின்னால் வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அதை ஒட்டி சில வீடுகள் இருக்குது. பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் ஒன்று இருக்குது. ஒயிட் ஃபீல்டுன்னு பேரை வச்சது இங்கிலீஷ்காரன், பிரிட்டிஷ்காரன் இங்கே இருக்கும் போது வச்சான். இந்த இடம்லாம் நல்லா ஒயிட்டாக தான் இருந்தது. இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. உண்மையான பேர் என்ன, காடுக்குடி இந்த இடம். ஏன்னா காடாக இருந்தது, இப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டு வீடாக போயிட்டு. இது எம்ஜிஆர் அப்பார்ட்மெண்ட்டு. இது கீழே உள்ள இடம் வந்து பிஎம்டிசி பஸ் டெர்மினல். ஒயிட்ஃபீல்டில் இருக்கிற சாய்பாபா ஆசிரமம் உள்ளே எனக்கு போக அனுமதி இல்லை. காரணம் சாக்ஸ் போட்டிருந்தேன், அதனால் ரிட்டர்ன் வந்துட்டேன். ரிட்டர்ன் வரும்போது இந்த ஒரு டீ கடையில் டீ குடித்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, பிரமாதமாக இருந்தது. சரி, அடுத்தது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாய்பாபா ஹாஸ்பிட்டல். நிறைய பேர் இங்கே வராங்க, பல மாநிலத்திலேருந்து வராங்க. நல்ல ட்ரீட்மெண்ட்டு. இப்போ ரிட்டர்னில் வீட்டுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன் என்னுடைய அப்பார்ட்மெண்ட்டை நோக்கி. இந்த இடம்லாம் வந்து புதுசாக அப்பார்ட்மெண்ட்டு கட்டியிருக்காங்க. வந்துட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அடுத்தது இந்த ரைட்டில் தான் நான் திரும்பணும். பெங்களூரில் அதிகம் காணப்படும் ஊபர் பைக்கு. இதை ஸ்கேன் பண்ணி நம்ம ரைட் பண்ணி குறிப்பிட்ட இடத்துலையோ எந்த இடத்துலையோ பெங்களூர் சிட்டிக்குள்ளே போயிட்டு அங்கே நிறுத்திட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். இங்கே ஒரு இளநீ கடை இருக்குது. ரிட்டர்னில் வரும்போது பார்த்தேன் இந்த ஊட்டியில் இருக்கிற இடம்.